வணக்கம் நண்பர்களே, நான் Manikandan. This is Mani.s Travels with Hope. இது மாதிரி தொடர்ந்து பல வீடியோக்கள் வரப்போது. அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்க வேண்டியது மட்டும்தான். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற விஷயம் என்ன அப்படின்னா, வந்தே பாரத் ரயில்கள் எல்லா பகுதிகளுக்கும் வந்துவிட்டது. ஆனால் வந்தே பாரத்தின் அடுத்த கட்டமாக சாதாரண வந்தே பாரத் ரயில் வந்தது. கூடிய விரைவில் ஸ்லீப்பர் வந்தே பாரத் ரயிலும் வர இருக்கிறது. அதனைத் தொடர்ந்து வந்தே பாரத் மெட்ரோ என்கிற பெயரில் ரயில்கள் இயக்கப்பட இருக்கிறது. எப்படி ஒவ்வொரு பெருநகரங்கள்லையும் மெட்ரோ ரயில் இயக்கப்படுகிறதோ அது மாதிரி குறுகிய தூரத்திற்கு வந்தே பாரத் மெட்ரோ ரயில்கள் இயக்கப்பட இருப்பதாக தகவல்கள் வெளியாகி இருக்கிறது. அப்படி முதல் வந்தே பாரத் மெட்ரோ ரயில் சென்னை, தமிழகத்தை பொறுத்தளவு சென்னையில் தான் இயக்கப்படும் அப்படின்னும் அறிவிப்பு இருக்கிறது. சென்னையிலிருந்து எந்த ரூட்டில் இயக்கப்படும் அப்படின்னா, சென்னையிலிருந்து குறைந்தபட்ச தூரமாக இருக்கிறது திருப்பதி. சென்னைக்கும் திருப்பதிக்கும் அதிகப்படியான பக்தர்கள் சென்று வரக்கூடிய காரணத்தினால சென்னையிலிருந்து திருப்பதிக்கு முதல் வந்தே பாரத் மெட்ரோ ரயில்கள் இயக்கப்படலாம் அப்படின்னு எதிர்பார்ப்பும் இருக்கிறது. அதற்கு ஏற்றாற்போல அதற்கான சோதனையோட்டம் ஜூலை மாதம் நடைபெற இருப்பதாகவும் தகவல்கள் வெளியாகி இருக்கிறது. ஜூலை மாதத்தில் சென்னையிலிருந்து திருப்பதிக்கு வந்தே பாரத் மெட்ரோ ரயில்கள் இயக்கப்பட வாய்ப்பு இருப்பதாக, அதாவது சோதனையோட்டம் நடைபெற இருப்பதாக தகவல்கள் வெளியாகி இருக்கிறது. இதன் மூலமாக வந்தே பாரத் மெட்ரோ தொடங்கப்படும் பட்சத்தில் சென்னைக்கும் திருப்பதிக்குமான தூரம் அப்படிங்கிறது அதே தூரம் தான். ஆனால் நேரம் அப்படிங்கிறது ரொம்பவும் கணிசமாக குறையும். அது மட்டும் இல்லாமல் நிறைய சர்வீஸுகள் இயக்கப்படும். அப்படிங்கும்போது சென்னையில் இருந்து நம்ம ரயிலுக்காக காத்திருக்க வேண்டிய நிலை அல்லது பேருந்துகளை எதிர்பார்த்து காத்திருக்க வேண்டிய நிலை, இந்த அவசியம் அப்படிங்கிறது இருக்காது. கட்டணம் கொஞ்சம் சேர்த்து தான் இருக்கும், கட்டணம் கொஞ்சம் அதிகமாகத்தான் இருக்கும். ஆனால் கூடிய விரைவில் திருப்பதிக்கு சென்று வர ஏதுவாக இந்த வந்தே பாரத் மெட்ரோ ரயில்கள் இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த வீடியோவில் நான் கொடுத்த தகவல்கள் உங்களுக்கு போதுமானதாக இருந்திருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை நிச்சயமாக எனக்கு இருக்கிறது. இந்த தகவல்கள் நம்முடைய நண்பர்களையும் சென்று சேர வேண்டும். அதற்காக இந்த வீடியோவை நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். இது மாதிரி தொடர்ந்து பல ரயில்வே அப்டேட்டுகள் உடனுக்குடன் உங்களை வந்து சேர இருக்கிறது. அதற்கு நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்க வேண்டியது மட்டும்தான். அப்போ தான் நம்ம போடக்கூடிய ஒவ்வொரு ரயில்வே அப்டேட்டும் உடனுக்குடன் உங்களை வந்து சேரும். இந்த வீடியோவில் நம்ம பார்த்த அந்த கனவு திட்டமான வந்தே பாரத் மெட்ரோ ரயில்கள் ஜூலை மாதம் சோதனை ஓட்டத்தை தொடங்கும் அப்படின்னு அறிவிப்பு இருக்கிறது. அதை பார்க்கும்போது ஜூலையை தொடர்ந்து ஆகஸ்ட் அல்லது செப்டம்பர் மாதங்களில் இந்த ரயில்கள் இயக்கப்படலாம் என்றும் எதிர்பார்ப்பும் நிலவுகிறது. அடுத்து ஒரு முக்கியமான பயனுள்ள தகவலோடு மீண்டும் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரைக்கும் நீங்கள் காத்திருக்கணும் அடுத்த ரயில்வே அப்டேட்டுக்காக. நன்றி, வணக்கம்.